இன்று நீங்க மற்ற மாநிலத்திற்கு போறீங்க. இன்னைக்கு தமிழகத்துல எவ்வளவு பிரச்சனை நடக்குது பாருங்க. இன்னைக்கு ஒரு பள்ளிக்கரணையில ஒரு குட்டையில ஒரு குழந்தை விழுந்திருக்கு. அதே மாதிரி பேனர் விழுந்து காயப்பட்டிருக்கிறார்கள் மக்கள். தூத்துக்குடியில அங்க நீங்க பாத்தீங்கன்னா தலித் மாணவர்கள் வெட்டப்பட்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு கோயம்புத்தூர் பக்கத்துல அவிநாசியில 3 விவசாயிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த பக்கத்துல ஏற்கனவே ஒரு அம்மா அப்பா ஒரு மகன் கொலைப்பட்டதற்கு, விவசாயி கொல்லப்பட்டதற்கு இன்னும் நீதி கிடைக்கல. ஏன் காங்கிரஸ்காரர்களுக்கு வெட்கமே இல்லை? அவர்களின் மாவட்ட தலைவர் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலையுண்டார், இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஆக அப்படித்தான் தமிழகத்தில் இருக்கிற சட்ட ஒழுங்கு. இதை வைத்துக் கொண்டு இவர்கள் பேசுகிறார்கள். மொழியை வைத்து, தொகுதி மறைவரையை வைத்து தமிழகத்தில் உள்ள அவ்வளவு குற்றங்களை மறைக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் கூறுகிறோம். முதலமைச்சர் ஏதோ இன்றைக்கு காவி மயம் அது மயம் என்று பேசுகிறார். கலைஞர் மயமாக்கி இருக்கிறது. எத்தனை பாடங்கள் கலைஞரை பற்றி வைத்திருக்கிறீர்கள்? எத்தனை பாடங்கள் மற்றவர்களை பற்றி வைத்திருக்கிறீர்கள்? ஆக இன்று தமிழகம் இன்று பேசுவது தேசிய ஒருமைப்பாட்டிற்கே குந்தகம் விளைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனந்த் அணிந்திடு தினம் தினம் ஆனந்த்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.